இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், யாரையும் கிண்டல் பண்ணுறதுக்கு இல்லை. நிறைய பேர் கட்டின வீடு வாங்கணும்னு ஒரு பிளானில் இருப்பாங்க. ஸோ ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க.
ஹாய், இப்போ இந்த பில்டிங் பற்றி நம்ம காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு ஒன் ஆஃப் ரெனோவேஷன் ப்ராஜெக்ட் தான். ஸோ இந்த பில்டிங் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவுட்டர்லாம் அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வச்சு பில்டிங் பார்க்கறது அற்புதமாக இருக்கும். பட் நம்ம இதை உள்ள என்ன ஒர்க் பண்ணுறோம், என்ன மாதிரியான ஃபால்ட் இருக்குன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த பில்டிங் நம்மளோட ஒன் ஆஃப் the client தான். இது வந்து ஒரு மேஜரான ப்ராப்பர்ட்டி, நல்ல பில்ட் ரேட்டு தான் வாங்கினாங்க. பட் இந்த பில்டிங் வாங்கி சில வருஷங்கள் தான் ஆகுது. பட் பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமாக வீடியோவில் வர மாதிரி பயங்கரமான ஃபால்ட்டு. ஒரு பில்டிங்கில் ஒரு சில விஷயங்கள் தப்பாக இருக்கும். ஆனால் அந்த பில்டிங்கில் எல்லா விஷயமே எங்களுக்கு தப்பாக தான் தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செவுரு ஊறுறது. நார்மலாக செவுரு வந்து எங்கேயாவது ஈரம் கசியுதுன்னா ஊறும். பட் இந்த பில்டிங்கில் இருக்க எல்லா செவுருமே ஊறுது. பட் ஏன்றது எங்களுக்கு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லுமே வால் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வால் ஸ்டிக்கரும் அங்கங்கே பிச்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ப்ராப்பர்ட்டியும் ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 years தான் இருக்கும். நான் மற்ற ஏரியாவும் ரஃபாக ஒரு ரொட்டேஷனில் காட்டுறேன். ஸோ அந்த ஏரியாவும் நீங்கள் பாருங்கள். பில்டிங் ஃபுல்லாகவே ஓதம் வந்துட்டுருக்குது. எந்த அளவு ஈரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் அந்த ஈரம் இறங்கி நம்ம கீழே போட்டிருக்க ஃபால் சீலிங் எல்லாமே அந்த ஈரத்தில் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்தளவு பில்டிங் வந்து அந்த ஈரத்தை அப்சர்வ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே போட்டிருக்க டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் இறங்கிட்டு இருக்குது. ப்ராப்பர் கன்சல்டேஷன் இல்லாமல் அந்த பேஸ்மெண்ட் போட்டிருக்கிறதுனால டைல்ஸுமே உங்களுக்கு கீழே இறங்கிடுச்சு. ஸோ இதுதான் உங்களோட பெட்ரூம் ஃப்ரேம். நான் அவுட்ரு போகிறதுக்கான ஃப்ரேம் இதுதான். அந்த ஃப்ரேமு கூட பார்த்தீங்கன்னா ஈரத்தில் செல்ல எரிச்சு ஒரு மாதிரி பூர்ணம் பூத்த மாதிரி ஆகிட்டுருக்கு. நம்ம மொட்டை மாடி இது ஹெட்ரூம். ஸோ ஓவராலாக பில்டிங் ஃபுல்லாகவே தண்ணியில் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்டின வீடு ரெடிமேட் ஹவுஸ் ரெடியாக இருக்கான்றது ஒரு பில்டிங் வாங்குற பிளானில் இருப்பீங்க. ஒன்ஸ் ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி தரவோ செக் பண்ணிவிட்டு 1 or 2 times அந்த பில்டிங் விசிட் பண்ணிட்டு அப்புறம் வாங்குறது எப்பயும் நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு பில்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு நம்ம பில்டிங் வாங்க போகிறோம். அந்த பில்டிங் வாங்கினாலும் அதில் நம்ம ஒரு 40-50 வருஷத்துக்கு வாழ போகிறோம். ஸோ ஒரு அவசரத்துக்கு ஒரு பில்டிங் வாங்காமல் அந்த பில்டிங் பற்றி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு கன்சல்டன்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் வாங்க போனீங்கன்னா உங்களோட மணியும் சேவ் ஆகும். அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த பில்டிங்கில் போய் அடுத்தடுத்து செலவு நம்மளுக்கு எதுவும் இருக்காது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு 4 to 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ அந்த டேம்ப்னஸ் ஈரம் அதிகமாக இருக்குது, டைல்ஸ் இறங்கிருச்சு. அதே மாதிரி வாசக்கால் ஃப்ரேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கஸ் பூத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஃபால் சீலிங் டேமேஜ்ன்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வாங்கி வச்சிருந்தாலுமே அவர் வாங்கினதுக்கப்புறம் இதில் இருந்ததை விட செலவு தான் இதில் அதிகமாக வச்சு. ஸோ நான் அங்கே இந்த பில்டிங்கில் ஃபுல்லாக இருக்கிற பெயிண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அகைன் நாங்கள் வெளியில் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் கொடுத்துட்டு உள்ளே இருக்க பட்டி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி அகைன் இந்த பில்டிங் ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெடி பண்ண வீடியோ எங்களால் எடுக்க முடியல. பட் இதுதான் இந்த ப்ராப்பர்ட்டியோட நிலைமை. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா எமர்ஜென்சிக்கு வாங்காமல் நம்ம இன்றைக்கி போயிட்டா போதும்னு வாங்காமல் ஒன்ஸ் உங்களோட ஒரு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அமௌண்ட் சேவ் ஆகும். ஜென்ரலி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குவாங்க. யார் எதுக்கு வாங்கினாலுமே மணி is money. So நம்ம தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அது லாஸ் ஆகிறதுக்கு ஒரு வாட்டி தெளிவாக கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட மணிக்கும் நல்ல வேல்யூ இருக்கும், பில்டிங்கும் சேஃபர் சைடில் இருக்கும். ஏன்னா எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒரு 40 lakhs 50 lakhs ஒரு பில்டிங் வாங்குறாங்கன்னா அதில் ரொம்ப நாள் வாழணும்னு தான் பார்ப்பாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றுத்துக்கு சில்லற செலவு, கிராக் விழுது, பெயிண்ட் பண்ணோம், மெயின்டைன் பண்ணோம், அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாங்கினவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம்தான். ஸோ ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், இல்லை பெருசாக சொல்கிறதுக்கோ பார்க்குறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு பில்டிங் வாங்கும்போது அவசரத்துக்குன்னு வாங்காமல் கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்குங்க.